அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPSக்கு ஓகே, TTVக்கு நோ சொன்ன எடப்பாடி பழனிசாமி. NDA கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. திமுக கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருந்து வருகிறது. வரும் தேர்தலில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என அனைவராலும் கூறப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி தேவை. தற்பொழுது வரையிலும் அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. அமமுக, OPS அணிகள் ஏற்கனவே இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டன. அதற்கு அவர்கள் கூறிய காரணம், நயினார் நாகேந்திரனின் தலைமை பொறுப்பு சரியில்லை, அண்ணாமலை தலைவராக இருந்த வரையிலும் அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து அனுசரித்து சிறப்பாக செயல்பட்டு வந்தார். ஆனால் நயினார்நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். எங்களை அவர் கண்டுகொள்வதே இல்லை, ஒரு பொருட்டாகவும் மதிப்பதில்லை. அதனால்தான் நாங்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என அமமுகவின் பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்கள் பதிலளித்திருந்தார். மேலும் NDA கூட்டணி தற்பொழுதைய சூழ்நிலையில் வெற்றி பெற முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்றால் மேலும் பல கட்சிகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். பாமகவின் அன்புமணி அணி எப்படி இருந்தாலும் NDA கூட்டணிக்குத்தான் வரும். அதே சமயத்தில் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஏனெனில் வரும் ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெறக்கூடிய தேமுதிக மாநாட்டிற்கு பின்புதான் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிப்போம் என அவர்கள் கூறிவிட்டார்கள். மேலும் அவர்கள் திமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்து வருகிறது. இப்படி பார்க்கும் பொழுது NDA கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருந்து வருகிறது. எனவேதான் தமிழகத்தில் உள்ள மேலும் பல கட்சிகளை NDA கூட்டணியில் இணைக்க வேண்டும் என அமித்ஷா உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் NDA கூட்டணியிலிருந்து சமீபத்தில் விலகிச் சென்ற அமமுகவின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran, OPS போன்றோர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான திரு நயினார்நாகேந்திரன் அவர்கள் OPS மற்றும் TTV தினகரனோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் மீண்டு வருவதற்கான ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், அதே சமயத்தில் இவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமியிடம் அனுமதி பெறுவதற்காக அவரோடு நேற்று சேலத்தில் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களோ OPS கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் வரட்டும், ஆனால் TTV Dinakaran கூட்டணிக்கு வரக்கூடாது. அவர் ஏற்கனவே தொடர்ந்து என்னை பற்றி தரக்குறைவாக பேசி வருகிறார். நான் எப்படி முதலமைச்சர் ஆனேன் என்பது பற்றி பழைய கதையெல்லாம் இப்பொழுது கூறி வருகிறார். இதனால் கூட்டணியில் சுமூகமான உறவு ஏற்படாது. அவரை கூட்டணியில் வைத்துக் கொண்டால் எனக்கு அது தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தும். எனவே TTV Dinakaran நமது கூட்டணிக்கு தேவையில்லை. அவருக்கு பதிலாக நீங்கள் யாரை வேண்டுமென்றாலும் கொண்டு வாருங்கள், TTV தினகரனை நான் ஒப்புக்கொள்வதாக இல்லை என்று கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலில் நாங்கள் முதலமைச்சராக்கவே திட்டமிடவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்னிடம் வந்து வேண்டிக் கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கையெழுத்து பெற்ற பின்பு நான் தான் முதலமைச்சர் என்று கூறுங்கள், அதற்கு முன்பாக கூறினால் என்னை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என அவர் பேசியிருந்ததை சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளிப்படுத்தி இருந்தார். மேலும் NDA கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை அறிவிக்கக்கூடாது, வெற்றி பெற்ற பின்பு எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அதை வைத்து அவர்களின் ஒப்புதலோடு மட்டுமே முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்றும் தொடர்ந்து கூறி வருகிறார். இதனால்தான் எடப்பாடி பழனிசாமி தினகரனை நமது கூட்டணிக்குள் சேர்க்கக்கூடாது என ஒற்றைக்காலில் நிற்பதாக கூறப்படுகிறது. மேலும் OPSஐ நமது கூட்டணிக்கு கொண்டு வருவதில் எந்த தயக்கமும் இல்லை என்றும் கூறியுள்ளார். அதே சமயத்தில் OPS இந்த கூட்டணிக்கு வருவாரா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. ஏனெனில் ஏற்கனவே அவர் அதிமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்தி வந்தார். ஆனால் அது முடியாமல் இருந்து வருகிறது. தற்பொழுது TTV Dinakaran வெளியேறிவிட்டார், OPSம் வெளியேறிவிட்டார். OPSம் TTV தினகரனும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசி வருகிறார்கள். TTV தினகரனே OPSற்காகத்தான் இந்த கூட்டணியிலிருந்தே வெளியேறினார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதுபோன்ற சூழ்நிலையில் TTV Dinakaran இல்லாத கூட்டணிக்கு OPS செல்வாரா என்ற கேள்விக்குறி எழுகிறது. மேலும் TTV தினகரனின் சமீபத்திய நடவடிக்கைகள் அனைத்தும் விஜய் பக்கம் சாய்வது போன்று தெரிகிறது. விஜய்க்கு ஆதரவாக பேசி வருகிறார். இதனால் NDA கூட்டணியில் TTV Dinakaran இடம்பெறுவது சந்தேகம் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.